Hi friends, welcome to Sais Diary. So இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலமில் புதுசாக நம்மளுடைய நியூ பஸ் ஸ்டாண்டில் போட்டிருக்கக்கூடிய எக்ஸிபிஷன் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஸ்கூலில் ஸ்ரீசாய்க்கு டிக்கெட் வேறு கொடுத்துருந்தாங்க ஃப்ரீ. ஸோ அதுக்காக நம்ம வந்து பார்க்கலாமே அப்படின்னு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அவன் போகணும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். முன்னாடியே வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கொரில்லா வந்து வச்சுருக்காங்க. அதோட சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேறு லெவலில் இருந்தது. அண்ட் டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 ருபீஸ். ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான ஒர்த்லெஸ். அண்ட் நான் என்னோடய ஸ்கூல் டைமில் அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இந்த மாதிரி வந்து எக்ஸிபிஷன்லாம் வரும்போது அவ்வளோ இருக்கும், திங்ஸ் ஆகட்டும் அண்ட் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கே அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பட் இப்போலாம் வந்து ஏன் இப்படி இருக்குது, அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஸ்ரீசாயோடைய ரொம்ப இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா அவன் வந்து நரேட்டோ பார்ப்பான். ஸோ அதோட பிக்கோட நான் பிக் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். ஸோ அதுக்காக அதுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு நான் அங்கே போய் பிக் எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இங்கே ஒவ்வொரு விதமான ட்ராயிங்ஸாக இதை பெயிண்டிங்காக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த போஸ்டர் பக்கத்தில் போய் நின்று எல்லோரும் வந்துட்டு பிக் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவனுக்கு வந்து இந்த நருட்டோ தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த சீரீஸ் வந்து பார்த்துட்ருக்கான் அப்படிங்கிறதால அங்கே போய் நிற்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஓகே, அங்கே நில்லு, நம்ம பிக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நின்னதுக்கப்புறம் ஒரு 2 பிக் எடுத்துகிட்டு ஸோ அடுத்தடுத்து என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயாச்சு. ஸோ இப்படி தான் ஏதோ ஒரு சிக்னல் சிம்பிள்லாம் கொடுத்துட்டு இருந்தான். இங்கே எல்லாருமே வந்து அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஓகே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா, உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம போகிற மாதிரி, அங்கே வந்து இந்த டைனோசருடைய சத்தம், இந்த பக்கம் எலிஃபேண்ட் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சத்தம், டைகர், லயன் எல்லா விதமான சத்தமும் அப்படியே கொடுக்குற மாதிரி இருந்தது. எல்லோரும் பிக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த லைட் எஃபெக்ட்டுக்கு அந்த இடம் நல்லா இருந்தது. அந்த குட்டி டைனோசர் பார்க்குறதுக்கு இன்னும் க்யூட்டாக இருந்தது. ஸோ இதெல்லாம் சத்தம் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ ஓகே, அப்படியே ஒரு வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு வெளியில் வரலாம், இன்னும் நிறையா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் எப்பவும் போல் வந்து இந்த டைமும் சொதப்பல் தான். ஸோ ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து இந்த டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்து வீட்டில் இருக்க எல்லாரையுமே வந்து வர வைக்கிறது தான் இதோட பிளானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிஸ்கெட், ஸ்மோக் பிஸ்கெட் இருக்கும் இல்லையா, அது 50 ருபீஸ்க்கு 2 பிஸ்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து ஓரியோ பிஸ்கெட் கொடுப்பாங்க. பட் இங்கே ஓரியோ பிஸ்கெட் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு பிஸ்கெட் கொடுக்குறாங்க. ஸோ 50 ருபீஸ்க்கு 2 பிஸ்கெட் தான் கொடுக்குறீங்க, அது கொஞ்சம் ஒர்த்தாக கொடுக்கலாமே அப்படின்ட்டு. இவனுக்கு அது சாப்பிடவும் தெரியல, எப்படி இது பண்ணுறதும் தெரியல. ஸோ இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது கூட தெரியல. பட் ஆனால் சாப்பிட்றாங்க, அதை டெம்ட் ஆகிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இது சுத்தமாகவே பிடிக்கல. அதனால் இப்படிலாம் காசு வேஸ்ட்டு பண்ணுமா, காசுங்கிறத விட ஹெல்த் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஓகே, அங்கே நிறைய குழந்தைங்க வந்து இதை வீடியோ எடுக்கணும், அதை சாப்பிட்டு அந்த மாதிரி வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். எனிவே ஓகே, எப்பயாச்சும் ஒரு நாள் அப்படிங்கிறது ஓகே, பட் ரெகுலராக இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நானும் வந்து சொல்லுவேன். அடுத்ததாக வந்து எப்படி இந்த பக்கம் போனோம் அப்படின்னா, ஸோ நிறைய அந்த 10 ருபீஸ்லாம் இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு ஒரு சில ஸ்பைசஸ்லாம் வந்து வாங்கிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாஷு குட்டிக்கு வந்துட்டு ஒரு பால் வாங்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு தான் எது எடுத்தால் அவளுக்கு ஓகேவாக இருக்கும், அவன் வந்து நல்லா விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஸ்ரீசாய் வந்து இந்த மாதிரி ஃபேன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஓகே, அவனுக்கு ஒரு டாய் அண்ட் நம்ம ஷாஷா பாப்பாவுக்கு ஒரு டாய் வந்துட்டு வாங்கியாச்சு. ஷாஷா பாப்பாவோட டாய் வந்து ஃபஸ்ட்டு நான் வீடியோவாக வந்து போட்டுட்டேன். ருபீஸ்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றுமே 100 ருபீஸ். அவ்வளோ ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஃபேன்லாம் வந்துட்டு 100 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்து செகண்ட் டேவே வந்து போயிடுச்சு, அந்த மாதிரி இருக்குது. இங்கே கீ செயின்ஸ்லாம் அதிகமாக இருந்தது. நேம்லாம் கொடுத்தோம் அப்படின்னா கீ செயின்ஸு, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அடுத்து தான் என்ன இருக்குது அப்படின்னா ஷாப்ஸ்லாம் ரொம்ப கம்மிங்க. நிறைய வந்துட்டு கேம்ஸ் இருந்தது. அந்த கேம்ஸ் ஒவ்வொன்றுமே 100 ருபீஸ், 80 ருபீஸ் அப்படின்லாம் சொல்லும்போது இந்த அளவுக்குலாம் வந்துட்டு என்னாலலாம் வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து செலவுலாம் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறதால சரி ஓகே அவன் வரணும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்து அப்படியே வந்து பார்த்தாச்சு. இங்கே வந்துட்டு இந்த அப்பளம், டெல்லி அப்பளம்னு சொல்லுவோம், அது bajji and chocolate, ice cream, cool drinks இதெல்லாமே இருந்தது. இதெல்லாமே வந்து ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதனால நான் இங்கே வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இங்கே வந்துட்டு ப்ளே ஏரியாஸ் நிறையா இருந்தது. லைக் வந்து இந்த மாதிரியான ஜெயிண்ட் will இருக்கிற மாதிரி எப்போவுமே நம்ம அங்கெல்லாம் போகவே மாட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ரிட்டன் கிளம்பிடலாம், சும்மா அப்படியே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் கூட்டம் அன்னைக்கு அப்படின்னு பார்த்துட்டு, ஏன்னா லீவில் இப்போ எல்லாருமே இருப்பாங்க, அதனால வந்துட்டு இப்படி தான் கூட்டமாக இருக்கும். பொங்கல் டைமில் நாங்கள் வந்து போனோம். நான் பொங்கல் முடிஞ்சு இந்த மந்த் எண்டில் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஷாப்ஸ்லாம் இருந்தது. 10 ருபீஸ் அண்டு 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் கேம்ஸ் நிறையா இருந்தது, குர்த்தீஸு, அப்புறம் வந்துட்டு ஃபிஷ் வந்துட்டு அக்வாரியம் மாதிரி வச்சுருந்தாங்க, அது okay. And insurance and passport வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான 1-2 தான் இருந்தது. அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க அப்படின்னா ஓகேவாக இருந்திருக்கும். பஞ்சு மிட்டாய் அப்படின்னு அதுவுமே இருந்தது. ஸோ பட் அதெல்லாமே வந்துட்டு ஹெல்த்தியாக ஓகே ஹைஜீனிக்காக இருக்குமா அப்படின்னு தெரியல, நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ட் ஃபைனலாக இதெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு நம்ம வெளியில் போயிடலாம். ஏன்னா நான் உள்ளே வந்து ஒரு 1 hour சும்மா சுற்றி பார்க்குறதுக்கே 1 hour ஆயிடுச்சு. ஸோ அதனால் வேறு எதுவும் வாங்க வேணாம், போதும், டைம் ஓகே முடிஞ்சிடுச்சு, கிளம்பலாமே அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி அவனுக்கு வந்துட்டு இந்த கோலா, ஐஸ் கோலா வேணும் அப்படின்னு சொல்லேன்னா ஓகே எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு அந்த கையிலேயே பண்ணுவாங்க, இப்போ வந்து இந்த மாதிரி மெஷின் வந்திருக்கு. அண்ட் எவ்வளோ கம்மியான கிளாஸில், அதாவது குட்டி கிளாஸில் அவங்க எவ்வளோ கம்மியாக வந்து அந்த ஐஸ் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ். ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்வேன். எப்பயாச்சும் ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுல ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி வந்து இது ஒர்த்து கிடையவே கிடையாது. ஸோ எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 2-3 கலர்ஸ்லாம் போட்டு அப்படியே கொடுத்தாங்க. பட் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்காக அப்படியே பயங்கரம். இந்த கலர்லாம் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. நான் எதுவுமே எடுத்துக்கல. பட் இவன் ரொம்ப ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் அவனே தூக்கி போட்டுட்டான், எனக்கு எதுவுமே இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. அவனோட ரியாக்ஷன் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து குழந்தைங்க கேட்பாங்க, பட் ஆனால் அவங்களுக்கு அது சொன்னாலும் புரியாது. வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.